வாங்க, இது வந்து ஒரு கோலா உருண்டை செய்வோம்ல, அதுக்கு தான். அதை வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு எடுத்துக்கிட்டு மீதியை வந்து கிரேவி பண்ணுறதுக்கு இந்த வெங்காயத்தை வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை. மட்டன் கொத்தி வாங்கிட்டு வந்ததில் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் உங்களுக்கு தேவையானது போட்டுக்கோங்க. போட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம் எல்லாம் போட்டு கொஞ்சம் பெப்பர் பொடி சேர்த்துட்டு மல்லி இலை, உப்பு எல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அதை வந்து அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட கடலை மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூனு அரிசி மாவு போட்டுக்கோங்க. முட்டையை ஒன்று நல்லா கலக்கிட்டு அதில் கொஞ்சம் பாதியை மட்டும் விட்டு நல்லா கலந்து விட்டு அப்படியே உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் பொரித்ததை மிக்சியில் சேர்த்து அதோட ரெண்டு கரண்டி தயிர் விட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ உருட்டி வச்ச அந்த மட்டன் உருண்டையை பொரித்து எடுத்துட்டா, எங்கள் பாப்பா சிக்கன் தான் சாப்பிடும், மட்டனே சாப்பிடாது. இது மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னே அதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் பொரிச்சதை கொடுத்தாச்சு. கொஞ்சம் எடுத்து வச்சு குழம்புக்கு அதுக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டு ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு போட்டுட்டு அந்த அரைச்சி வச்ச விழுது அதில் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு வதக்கின பிறகு மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், மிளகுத்தூள், உப்பு எல்லாம் போட்டு கொஞ்சம் லைஸாக கொதித்தோடனே அந்த உருண்டையும் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்தோடனே ஆஃப் பண்ணிங்கன்னா கிரேவி சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். சும்மாவே சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.